இருந்தீங்கன்னா அதே சோப்பு இருக்கும். இல்லைன்னா நீ போன பிறகு அந்த சோப்பையே நாய்க்கு தேய்ச்சிட்டு மறுபடியும் பாத்ரூமில் வச்சுருவாங்க. எல்லாம் உஷாராக இருக்கணும். அதே மாதிரி மாமனார் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்தா மாமனார் கண்ணில் அப்படியே தண்ணி, ஆனந்த கண்ணீர்னு நினச்சேன், அது ஆம்பளை கண்ணீர். யார் பெற்ற புள்ளியோ இங்கே வந்து மாட்டேனவா. இந்த பூம்பு மாடு பார்த்துக்கிறீங்களா? இப்போ வர்றதில்லை. பூம்பு மாடு பார்த்தீங்கன்னா பெரிய மாடு சின்ன மாடு ஒன்று கூட்டின்னு வருவான். ஏன்னா பெரிய மாடை பார்த்து சின்ன மாடு ட்ரைனிங் ஆகும். அது பெருசு எப்போ தலையாட்டுதோ இதுவும் ட்ரெயின் ஆகும். அந்த மாதிரி மாமனார் பார்த்து வாடா எனக்கு சக அடிமை கிடச்சிட்டான்னு ஒரு மகிழ்ச்சி. பெண்களை கூட்டி போகும்போது பார்த்துக்கிறீங்களா, ஒரு மருமக போனால் எடுத்த உடனே சமையல் ரூமில் தான் காமிப்பாங்க. சமையல் ரூம் சுத்தமாக இருக்கணும், குளிச்சுட்டு தான் சமையல் ரூமுக்கு வரணும். நம்ம வீட்டில் 5:30 மணிக்கே காலையில் எழுந்துங்கன்னா நான் பாலா போட போகிறேன் வீடு வீடாக போய் 5:30 மணிக்கு போய் என்ன பண்ண, ஏதோ ஒன்று எல்லாமே. சார் குடும்பம் எப்படி இருக்கணும் தெரியுமா? எப்படி நடத்தணும் தெரியுமா? வேதாத்திரி மகரிஷி சொல்கிறாரு, குடும்பம் அறிவுபூர்வமாக நடத்த வேண்டும், உணர்ச்சி பூர்வமாக நடத்தக்கூடாது. நம்ம நிறைய மிஸ் பண்ணுறது என்ன தெரியுமா? அறிவை கீழே பண்ணிட்டு உணர்ச்சியை மேலே போகிறோம், அவ்வளோதான். உண்மையிலேயே அறிவை யூஸ் பண்ணுற ஹஸ்பண்ட் எல்லாருமே வெற்றி அடைவான். உணர்ச்சியை யூஸ் பண்ணுற எல்லா ஹஸ்பண்டும் தோல்வி அடைவான். வீணாக கலவரம் வீட்டில். டென்ஷன் ஆகக்கூடாது சார். அறிவை யூஸ் பண்ண எல்லாமே படிச்சிருக்கோம், விஷயம் தெரியும் சார். 2 மாதமாக இஎம்ஐ கட்டல சார், ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டம். ஒய்ஃபு கிட்ட அவள் கவலைப்பட போகிறாளேன்னு நம்ம சொல்லலை. ஆனால் அது தெரியாமல் இந்த வாட்டி என்ன ஊட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக கூட்டிட்டு போகிறீங்களா இல்லையானா அப்படியே ஏறும் பார்த்துக்கிறீங்களா? ஏறக்கூடாது. நம்ம எவ்வளோ நியூஸ் பேப்பர் படிக்கிறோம். ஆமாங்க, 3 மாதத்துக்கு முன்னால் பூனாவில் ஒரு பொண்ணு ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்குது, தயவு செஞ்சு இந்த வாட்டியாவது பர்த்டேக்கு என்ன இது துபாய் கூட்டி போங்கன்னு. அவனை டென்ஷன் ஆகி என்ன பண்ணா துட்டில் கொண்டு வேணுங்கிறான். மூக்குலேயும் ஒரு பஞ்சு விட்டுக்குது சார். உண்மையிலேயே சார், அந்த ஹஸ்பண்ட் செத்துட்டான் சார், செத்துட்டான். அது படிச்சிருக்கோம், நமக்கு வருது ஊட்டின்னு கேட்குறான். அது பரவாயில்லைங்க. சென்னையில் வியாசர்பாடியில் நம்ம அரசாங்கம் அந்த தண்ணி இருந்ததுனால குடும்பத்துக்கு 6000 ரூபாய் கொடுத்தாங்க. ஒரு வீட்டம்மா போய் 6000 வாங்கி வந்துக்குது. அவங்க ஹஸ்பண்ட் அதில் ஷேர் கேட்டிருக்கான், கத்தியத்து குத்திச்சு. இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் வந்தது. இத்தனையும் அந்த ஆள் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் யாராக இருந்தா அதெல்லாம் ஞாபகம் வருது. அதனால என்ன பண்ணோம், உணர்ச்சி பூர்வமாக இல்லை அறிவு பூர்வமாக இதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு நம்ம மூக்கியை ஞாபகம் வச்சுன்னு கண்டிப்பாக கூட்டி போகிறோமா சொல்லணும். இந்த அம்மா கூடவும் மனைவி கூடவும் வாழற ஹஸ்பண்டுங்களை வீட்டில் சண்டை அவங்க ரெண்டு பேரால தான் வரும் இல்லை? எல்லா ஒய்ஃபும் சண்டையில் அந்த கேள்வி கேட்கணும் சார். எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நான் முக்கியமா உங்கள் அம்மா முக்கியமா கேட்கும். உடனே நம்ம என்ன நினைப்போம்? அம்மான்னு நினைப்போம். உணர்ச்சி, அறிவு. நீ அம்மான்னு சொல்லிட்டா உனக்கும் சோறு கிடைக்காது, அம்மாக்கும் சோறு கிடைக்காது. அதனால உஷாரா இருக்கணும். என்ன சொல்லணும்? உங்களுக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா? விடுமா, கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லணும். அந்த கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது. அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு சார். எப்பவுமே சார் உணர்ச்சி வசப்பட்டா ஃபெயிலியர் சார். வீட்டில் ஒய்ஃபுக்கு ஷாக் அடிக்குது சார். நம்ம ஒய்ஃபு சுவிட்ச் போர்டில் கை வைக்கிறா, ஷாக் அடிக்குது. உடனே போய் தொடுவீங்களா? உங்களுக்கு ஷாக் அடிக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஒரு விறகு கட்டை எடுத்து, அதான் ட்ரீட்மெண்ட்டு. விறகு கட்டை எடுத்து பட்டுன்னு போடணும். அப்பதான் ஷாக்லேருந்து வெளில வரும். அடிச்சா மாதிரியும் ஆச்சு, காப்பாற்றின மாதிரியும் ஆச்சு. அறிவை யூஸ் பண்ண வேணாம் வாங்க. அறிவு எதுக்கு இருக்கு? அறிவை யூஸ் பண்ண வேணும். எதுவாக இருந்தாலும் சரி சார், குடும்பத்தில் ஒற்று ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வாழ்க்கை அந்த மாதிரி தான், குடும்பம் அந்த மாதிரி தான். 40 ஆம்பளைங்க ஒரே அறையில் 10 வருஷம் ஒத்துமையாக இருக்கான். ஆனால் 2 லேடிஸ் அவ்வளோ பெரிய வீடு கொண்டு பண்ண முடியும். ஆனால் அந்த அந்த கல்யாணம் முதல் வாரம் இருக்குது தெரியுங்களா, அதை நினச்சி நினச்சி பார்ப்பேன். அவ்வளோ ஒத்துமையாக இருக்கும். அத்தை இனிமேல் நான் உங்களை அம்மான்னு கூப்பிடவா? அம்மா நீ என் பெரிய பொண்ணுமா, எல்லாம் ஒரே வாரம் தான். அப்புறம் அத்தையாவது சொத்தையாவது. எங்க அம்மா சார் கல்யாணம் ஆகி 6 மாசத்துல என்கிட்ட சொல்றாங்க.